Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டான சுட்ட சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து கேஸ் ஸ்டவ் மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முழுசுமே சின்ன வெங்காயம் வச்சு கூட செய்யலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா சைடும் படுறது மாதிரி இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வைங்க. சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா நல்ல ஒரு இரும்பு கம்பி, நீளமான கம்பியில் இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா குத்திட்டு அதை வந்து நம்ம இந்த நெருப்பில் காமிச்சு கூட சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம முறுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சைடுமே நல்லா சுட்டதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது அதே ஸ்டாண்டில் ஒரு பெரிய சைஸ் பூண்டை அப்படியே வச்சுருக்கேன். கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுக்கிறேன். காரத்துக்கு நான் வந்து ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சுட்டுக்கலாம். ஈஸியாக வந்து நம்மளுக்கு மிளகாய் சுடுபட்டு வந்துடும். அதை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு பூண்டு வந்து ஈஸியாக சுட்டு வந்துடும், அதையுமே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் தக்காளியை மட்டும் மீடியம் ஹீட்டில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சுட்டு செய்யும்போது அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடுபடுத்திட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்டுலேயே வதங்கிடும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொருள் எல்லாமே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிளகாயில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டில் இருக்கிற தோல் எல்லாமே இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு எடுக்க வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை தண்ணியில் ஒரு முறை அலசிட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக நான் எதையுமே அலசலை, அப்படியே வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, கடலைப்பருப்பு, புளி, கருவேப்பிலை, அதை சேர்த்துருக்கேன். இது கூடவே வரமிளகாய், மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ஸ்மூத்தான சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜார் கழுவிட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னியை தாளிக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான சுட்ட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி அது கூடவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.